ஹாய், நேத்தோட MiniVlog பார்க்கலாமா? இப்படி கசகசன்னு இருந்த சாமி ஃபோட்டோ எல்லாம் தாங்க இப்போ நான் நீட்டாக்க போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு காளி பூஜை, இன்னைக்கு காளி பூஜைன்னு சொன்னனால நேற்றே சரி எல்லாமே க்ளீன் பண்ணலாம், ஊருக்கு இன்னைக்கு போகலாம் அப்படின்னு இருந்தோம். அப்புறம் ஊருக்கு போகிறது கேன்சல் ஆயிடுச்சு. கேன்சல் ஆனனால நாளைக்கு செவ்வாய்க்கிழமை மாலை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சாமி ஃபோட்டோவும் தொடச்சி எடுத்துட்டு ஃபுல்லாக எல்லா சாமி ஃபோட்டோக்கும் பொட்டெல்லாம் வச்சாச்சு. அப்புறம் பொட்டெல்லாம் வச்சு இந்த சாமி ஃபோட்டோ க்ளீன் பண்ணுறதுக்கே ஒரு மதியத்துலேருந்து ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு. எப்பயுமே துணி தான் விரிப்பேன். இன்னைக்கு நியூஸ் பேப்பர் விரிச்சு எல்லா சாமி ஃபோட்டோ வச்சுட்டேன். மூணு விளக்கு மட்டும் போட்டுக்கலாம், கசகச நிறைய விளக்கு வைக்க வேணாம், மூணு விளக்கு மட்டும் பொட்டு சந்தனம்லாம் வச்சு எடுத்தாச்சு. நேத்தோட MiniVlog இதான். இது நாங்கள் சாப்பிடவே இல்லை, ஏன்னா டைம் ஆயிடுச்சு. எல்லாம் சு- திடீர்னு மாலை போடுற முடிவுனால எல்லாமே செய்ய ரொம்ப லேட் ஆகி போச்சு. அதனால சாப்பிடவே இல்லை. சாப்பிடாம இந்த வேலையெல்லாம் நடந்துச்சு நேற்று. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, நாளைக்கு தான் மாலை போட போறாங்க. சரின்ட்டு இன்னைக்கு நேற்று கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சாச்சுன்னா இன்னைக்கு வெறும் கழுவி விடுற வேலை மட்டும்தான். நேற்று இந்த வேலையை முடிச்சிட்டேன். எங்கள் வீட்டில் என்னென்ன சாமி இருக்கு சொல்லிட்டு நான் ஃபுல் வீடியோவில் போடுறேன். ஒருத்தவங்க குட்டு அழகிய பார்த்துட்டு உங்க ஹோம் டூர் போடுங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் இருக்க வீடு ரொம்ப சின்ன வீடு தான். நான் ஒரு நாள் போடுறேன் கண்டிப்பாக. ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சோன்னே சாமி ஃபோட்டோ இப்படி தான் இருந்துச்சு. நான் ஃபுல் வீடியோவில் ஃபுல்லாக கிளியராக காட்டுறேன்.